ஒரு குறுகிய விஜயோட பிரச்சார கூட்டம் முடிந்து ஒரு பத்து நிமிடத்துல தான் அடுத்தடுத்து அங்க மயங்கியவர்களை அழைத்து வர ஆரம்பிச்சாங்க. பிரச்சார கூட்டம் முடிந்த பின்பு ஒரு முதல்ல ஒரு நாலு பேர் கூட்டு வந்தாங்க. அடுத்தடுத்து வரும்போது மருத்துவமனை நிர்வாகத்துக்கு என்ன செய்வதென்று தெரியல. ஒரே நேரத்தில் அவங்களும் எதிர்பார்க்கல, இவ்வளவு பேர் மயக்கம் அடைஞ்சு வருவாங்களா என்பது தெரியாத சூழல் தான் திணறி போயிட்டாங்க. அப்போ அவங்களை காப்பாற்ற வேண்டிய சூழல் இருந்தது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய சூழல் இருந்தது, மருத்துவ குழுவை வந்து வரவழைக்க வேண்டியிருந்தது. இது கூட நம்ம கூட தெரிவித்திருந்தோம். மருத்துவ குழு உடனடியா வேண்டும் வேணும்னு சொல்லியிருந்தா அப்ப மருத்துவ குழு வந்தாங்க. இப்பவுமே வந்து.
பாரு.
இப்ப என்ன பண்றாங்க, போயிட்டு டெத்துன்னு சொல்லிட்டு திரும்ப வெளியில மாத்திரை போயிட்டு உயிர் இருக்குன்னு கொண்டு வராங்களா?
ஆமா, டெத்துன்னு சொல்லி கிளம்ப வச்சுட்டாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரி கொண்டு போனதுக்கு உயிர் திருப்பி உள்ள கொண்டு வராங்க.
ஆ ஆ ஆ
அது அதே மாதிரி இங்க என்என்சில எல்லாம் லாக் பண்ணிருக்காங்க. அப்படியே வீடியோல பாரு.
ஆ இது மாதிரி எத்தனை பேரு?
இந்த மாதிரி இப்ப மூணு பேர் வந்திருக்காங்க.
ஆ
ஐயய்யா, செத்து அதை மார்ச்சரியில் கொண்டு போயிட்டு.
லாக் பண்ணிட்டாங்க, யாரும் உள்ளே அளவு கிடையாது.
ஆ
பாரு.
ஆமாம், இவங்க ஏதோ ஒன்று பண்ணுறாங்க. என்ன சத்தி?
சரி, இது நடக்கிறதுக்கு முன்னாடி எங்க இருந்தார் செந்தில் பாலாஜி? அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்தாரா?
ஆ?
ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி எங்க இருந்தாரு? அமராவதி ஹாஸ்பிட்டல் இருந்தாரா?
ஆமா ஆமா, அங்க இருந்தா வந்தாங்க.
ஆ
அதாவது கரூருக்குள்ளேயே வந்து நிறைய ஹாஸ்பிட்டல் இருக்கு.
ஆ
ஆ
அப்போலோலாம் பெரிய ஹாஸ்பிட்டல் இருக்கு. ஆனா ரெண்டே ஹாஸ்பிட்டல் தான் அப்போலோ கொடுத்துருக்காங்க. ஒன்னு வந்து கரூர் ஜிஹெச், இன்னொன்னு வந்து அமராவதி ஹாஸ்பிட்டல்.
ம்
அமராவதி ஹாஸ்பிட்டல் பினாமி யாருன்னா செந்தில் பாலாஜி.
ஆ ஆ.
ஆ ஆ ஆ
ஆனா இது சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாடி அமராவதி ஹாஸ்பிட்டல்ல தான் இருந்தார் செந்தில் பாலாஜி.
ஆமா ஆமா, இருந்திருக்காரு.
அந்த
ஆ.
சொல்லுங்க.
ஆ.
ரொம்ப வந்து கும்பல் இதெல்லாம் கிடையாதுண்ணா. இது வந்து வந்து ஒரு திட்டமிட்ட மாதிரி ஒரு மாதிரி பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. எந்த உயிரிழப்பும் எந்த இதுவுமே கிடையாது. இவங்களா பார்த்து ஒண்ணு பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து அந்த கடவுள் கேட்பாருண்ணா. கண்டிப்பா விஜய் அண்ணா வருவாரு, அந்த கடவுள் கேட்பாங்க. பொய்யான
இல்ல இல்ல ஏன் நம்மளாலே இங்க பார்க்க முடிஞ்சது. நிறைய பேர் ஆம்புலன்ஸ்க்கு அழைச்சிட்டு போனாங்க.
ஒரே ஒரு நிமிஷம், பாதுகாப்பு இல்லைங்கிறத விட வெறும் ஆம்புலன்ஸ் எவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? வெறும் வெறும் ஆம்புலன்ஸ் எத்தனை ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? வெத்த ஆம்புலன்ஸ் எவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சு தெரியுங்களா? அவ்வளவு ஆம்புலன்ஸ், வெறும் ஆம்புலன்ஸ் அவ்வளவு ஆம்புலன்ஸ் போச்சு. வெறும் ஆம்புலன்ஸ் போச்சுன்னா இதெல்லாம் என்னன்னா இருக்கு? ஒருத்தர் வளர விடக்கூடாதுன்னு தடுக்கிறதுக்கா? ஏன்னா என்ன தடுத்தாலும் அவர் வருவார்னா அவர் வருவார்.